பல மாவட்டங்களிலும் தொடர்ந்து மழை பொழிவு பற்றி கேட்டிருக்கீங்க. எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும், எந்தெந்த மாவட்டத்தில் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. மீண்டுமாக பரவலாக லேசான மழை பொழிவு, மிதமான மழை பொழிவு சில மாவட்டங்களில் ஆங்காங்கே சில பகுதிகளில் இருந்தாலுமே கூட கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம், தொண்ணூறு முதல் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் வரைக்கும் நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலுமே கூட இந்த பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் ரொம்பவே நமக்கு தீவிரமாக பதிவாகிட்டு இருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இதே நிலைமை தான் நமக்கு தொடரப்போகிறது. ஏன்னா பலரும் கேட்டிருந்தாங்க, எப்போ ப்ரோ நமக்கு வந்து மழையெல்லாம் ரொம்ப தீவிரமாக இருக்கும், இனி எங்களால் மழை பொழிவை நாங்கள் எதிர்பார்க்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மார்ச் மாதங்களிலும் வெயிலுடைய தாக்கம் தான் தொண்ணூறு முதல் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் வரைக்கும் தமிழ்நாட்டில் அதிகரிக்க போகுது. அப்போ மீதமுள்ள இருக்கக்கூடிய ஐந்து முதல் பத்து சதவீதம் வரை இருக்கக்கூடிய இந்த சதவீதங்கள் ஏதேனும் ஒரு சில இடங்களில் லேசான மழை பொழிவு மட்டும் எதிர்பாருங்க. அது ஒன்று தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் இருக்கலாம், அல்லது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பதிவாகலாம். மற்றபடி நமக்கு வந்து கிட்டத்தட்ட மிக கனமழை, அதி கனமழை, அதி தீவிர கனமழை, வரலாறு காணாத கனமழைக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக நம்ம தமிழ்நாட்டில் கிடையாது. அப்போது நமக்கு வந்து கிட்டத்தட்ட நமக்கு கடந்த இரண்டு முதல் மூன்று நாட்களாக உள் மாவட்டத்தில் வெயிலுடைய தாக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த வெப்பநிலையெல்லாம் நமக்கு வந்து மார்ச் இறுதியிலேயோ அல்லது ஏப்ரல் மாத தொடக்கத்திலேயோ தான் பொதுவாக முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் அல்லது முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் இதெல்லாம் நமக்கு இந்த காலகட்டங்களில் தான் பதிவாகணும். ஆனால் இப்போவே நமக்கு இயல்பிலிருந்து இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரைக்கும் உள் மாவட்டங்களில் வெப்பம் பொறுத்தவரை அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கோடை காலமே தொடங்கலை, அதற்குள்ளாகவே நமக்கு நாற்பது டிகிரி செல்சியஸை நெருங்கிட்டோம். இன்னும் அடுத்து வரக்கூடிய மார்ச் மாதங்களில் மேலும் வெப்பம் உயரும். ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. முதற்கட்டமாக உள் மாவட்டங்கள் தான் பாதிக்கும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்கள் தான் முதலாவதாக பாதிக்கும். அதுக்கப்புறமா தான் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் கடும் பாதிப்புகளுக்குள்ளாக போகக்கூடும். அதனால் தொடர்ந்து எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. வரக்கூடிய கோடை கோடை காலம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கடுமையான வெப்பம் இருக்கும். மழை பொழிவில் தாமதம் ஏற்படும் தமிழ்நாட்டில். ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் கனமழை அப்படிங்கிறது நமக்கு தென்மேற்கு பருவமழையில தான் நமக்கு வந்து அதிகமாக எதிர்பார்க்கலாம். இந்த மார்ச் ஏப்ரல் மாதங்களில் சில மாவட்டங்களில் மழை இல்லாமல் கூட போகலாம், அதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால கடலோர மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளெல்லாம் அதிக அளவு மழை நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. உள் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், தென் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் மட்டும் ஏதேனும் ஒரு சில இடங்களில் அவ்வப்போது மிதமான மழை தான். ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, ப்ரோ எங்கள் ஊரில் அப்பப்போ லைட்டாக லேசான மழை மட்டும் வந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ல தெரியப்படுத்தியிருந்தீங்க. அதுதான் உங்களுக்கு வந்து மழை பகுதியாக இருக்கும், அதிக நேரம் மழை பெய்யாது. ஒரு பதினைந்து நிமிடம் அல்லது ஒரு பத்து நிமிடம், அதிகபட்சமாக ஒரு அரை மணி நேரம் மட்டுமே நமக்கு மழை என்பது தமிழ்நாட்டில் வந்து பதிவாகும் நண்பர்களே. அதனால அதிக மழை எதிர்பார்க்க வேண்டாம். வரக்கூடிய நாட்களில் வெயிலுடைய தாக்கம் தீவிரமடையும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.